நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இறுதி ஊர்வலம் வழக்கமான ஒன்று அல்ல. பெரியார் மண் என மார்த்தட்டும் தமிழ்நாட்டில் இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சாதிய தீண்டாமையின் நேரடி சாட்சியம் இது.
நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதி. பறையன் போனவங்க வந்து அதில் ஊருக்குள்ளே போகக்கூடாதான். இருந்தால் ரொம்ப கீழ்த்தரமாக பார்க்குறாங்க எங்களை.
எங்களுக்கு பொது வழி பாதை நான் எல்லாரும் போகிற மாரி நாங்களும் போகணுன்னு ஆசைப்படுறோம். அது தப்பா? எல்லாருமே பொதுவாக தூக்கின்னு போகிறதெல்லாம் போனால் அப்போ நாங்கள் தாழ்த்தப்பட்ட ஜாதின்றதுனால நாங்கள் குறுக்கு வழியில் தான் போகணுமா? அவங்களுக்குன்னா நாங்கள் அடிமையாகவே இருக்கணுமா?
இப்படி ஆதங்கப்பட்டு பேசும் திருவண்ணாமலை மாவட்டம் மோத்தக்கல் கிராமத்தை சேர்ந்த தலித் மக்கள் சீரான பொதுவழி இருந்தும் ஆதிக்க சாதியினரின் பாகுபாடு மற்றும் காவல்துறை மிரட்டலுக்கு பயந்து இன்றும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அமைந்திருக்கும் மண்பாதையில் இறந்தவர்களின் சடலங்களை சுடுகாடு வரை கொண்டு செல்ல வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
ஒரு டெத் ஆச்சுனாக்கா அதில் போகணுன்னாக்கா அது பட்டா இடம், முதல்ல பட்டா இடம், பட்டா எடுத்து வையுது. அந்த வை மேலே வந்து சுடுகாட்டுக்கு பாதி காட்டுறாங்க. இது எதுக்கு ரோடு போட்டு தரல எங்களுக்கு. வண்டி போகாது, சுத்தமாக போகாது. ஆள் பிடிச்சி தள்ளி போகணும். மழை வந்தால் ரொம்ப காலை வைக்கவே முடியாது. இப்படி காலை வச்சு அப்படி வைக்கணும் போடுவோம். அந்த களிமண் பூமி அது அப்படி காலை வச்சு வைக்கணும் போகும். அது கவர்மெண்ட் ரோடுக்கு அதில் கூட போயிடுறோம். இதில் எங்களுக்கு எதுக்கு காட்டணும் அந்த வையை?
2025 ஆயும் சுதந்திரமாக எங்களால் நடமாட முடியல. எஸ்சின்றது வந்து அங்கே சுற்றி எதுவுமே இடம் கிடையாது. பூரா வன்னியர்ஸ் இடம் தான் அது பூராமே. அவங்க வழியாக தான் நாங்கள் அந்த இறந்த பாடி கொண்டு போய் அடக்கம் பண்ணணும். திரும்ப இந்த பொதுப்பாதையில் போகலான்னாலும் 2000 வீட்டுக்காரர் போலீஸ் வந்து தடுக்குது. இன்னமும் நாங்கள் அந்த சேத்துல சகதியில் தான் நாங்கள் போயின்னு இருக்கிறோம் ஐயா.
கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இறுதி ஊர்வலத்தை பொதுவழியில் கொண்டு செல்ல முயற்சித்த போது காவல்துறையினரால் மோத்தக்கல் கிராம மக்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து உயர்நீதிமன்றம் வரை சென்று வாதாடி பொதுப்பாதையில் காவல்துறை பாதுகாப்புடன் இறுதி ஊர்வலத்தை நடத்த அனுமதி பெற்றுள்ளனர். உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட அதிகாரிகள் யாரும் இன்று வரை அதனை மதிக்கவில்லை என மோத்தக்கல் கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
கோர்ட்டு உத்தரவு கொடுத்தோம், கலெக்டர் ஐயா தரணும், தாசில்தார் ஐயா தரணும். நீ சென்னை ஹைகோர்ட்டு நீ உத்தரவு வாங்கிட்டா இங்கே அப்புறம் பர்மிஷன் உனக்கு கொடுக்கணும் இல்லை. போலீஸ் தரப்பில் என்ன கேட்குறாங்க? மக்கள் மத்தியில் என்னன்றாங்க, மக்கள் வந்து புது பாதையில் போகிறதுக்கு பயப்படுறாங்க. போலீஸும் அதுக்கு தகுந்த மாரி ஒரு பாடின்னு செத்தா போதும் வந்து ஒரு 500 போலீஸுக்கு மேலே வந்து ஊரை எங்கள் ஊரை வளைச்சி பாடி செத்தவங்களை வந்து ஏய் நீ வந்து இந்த பாதையில் தான் போகணும் அந்த பாதையில் தான் போகணுன்னு வந்து எங்களை வந்து துன்புறுத்துறாங்க. அதனால் வந்து படிப்பறிவில் ஜனம் என்ன பண்ணுது, அதுக்கு பயப்படுது.
இந்த டெத்தை கூட இதில் தூக்கின்னு போகிறதுக்கு தான் இருந்தோம். போலீஸ் வந்து நேற்றுலேருந்து டார்ச்சர் பண்ணிக்கிறாங்க. இதில் நீங்கள் போகக்கூடாது, இதில் போனால் பிரச்சனையாகும், நீங்கள் இந்த வழியில் தான் போய் ஆகணும் அப்படின்னு போலீஸ் வந்து ஆர்டர் போடுற மாதிரி பேசுகிறாங்க.
நீங்கள் பட்டாசு வெடிப்பீங்க, அது பண்ணுவீங்க, இது பண்ணுவீங்க, இது வச்சு அவங்க விட்டா தானே அது தெரியுங்க. நாங்கள் எங்கள் காலனிக்குள்ளே வந்து அந்த கைனி வழியாக நடந்து போகும்போது கூட ஊரை தாண்டி தான் ஒரு பூ போகிறதாலும் பட்டாசு வெடிக்கணும், ஊரை தாண்டி தான் பண்ணுவோம். இதே ஊருக்குள்ளே போகும்போது அதுதான் பண்ணுவோம் நாங்கள்.
இந்த பிரச்சனை குறித்து காவல்துறையிடம் விளக்கம் கேட்டபோது அவர்கள் தரப்பில் எந்த பதிலும் அளிக்கப்படவில்லை. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியரின் கவனத்திற்கு இந்த பிரச்சனையை DW Tamil எடுத்து சென்றபோது இந்த விவகாரத்தை தீவிரமாக பரிசீலிப்பதாகவும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும் மண்பாதையை பொதுப்பாதையாக மாற்றி சாலை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் பதிலளித்தார்.
ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் தனிப்பாதை எதுக்கு? எங்களுக்கு தனிப்பாதை எதுக்குன்னு பொதுப்பாதை இருக்கிறதுல நாம் அனுமதிக்கிறதுனால உங்களுக்கு என்ன?
நாங்கள் காலங்காலமாக இப்படி தான் வச்சுன்னு இருக்கிறோம், அப்படி தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து தாழ்த்தப்பட்டவங்க தாழ்த்தப்பட்டவங்களாவே இருக்கணும் அப்படின்னு தான் இந்த நாலேஜான முன்னேறுற காலத்தில் கூட அது மாதிரி தான் சொல்லின்னுக்கிறாங்க. எங்களுக்கு பொது வழி பாதையில் போகிறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும், நாங்கள் பொது வழி பாதையில் போகணும்.
இதில் ஃபுல்லாகவே சாகணும் போது செத்தா சாவு ஃபுல்லாக அதில் தான் போகுது. இப்போ எங்கே சாக மாட்டேன் இதில் போக மாட்டேங்குது, ஏன் தடுக்கிறீங்க? அது தெரில. அப்போ அந்த இடத்துல இருந்து பார்த்தாக்கா அந்த ஜாதி தான் தெரியுது.
2000 வருஷம் 2025 ஆயும் நாங்கள் சுதந்திரமாக எங்களால் போயிட்டு உட்காந்து இன்றைக்கும் போயிட்டு ஒரு டீ கடையில் உட்காந்து டீ சாப்பிட முடியாது. இன்றைக்கும் போயிட்டு நான் சுதந்திரமாக போயிட்டு ஒரு ஹோட்டலில் போயிட்டு உட்காந்து சாப்பிட முடியாது. மாறல, எதுவும் மாறல, அதே அப்படியே தான் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நான் அழத்தான் செய்யணும். யார் நமக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க?